ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சந்தோஷமான நிகழ்வுகள் வந்து மனசுக்கு தேவை, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போது நம்ம சின்ன வயசில் விளையாடின இடம், அம்மா வீட்டுக்கு போகிறோம், அங்கே நம்ம ஓடி பிடிச்சி விளையாடி இருப்போம், அடித்து பரண்டு இருப்போம். இந்த இடம்லாம் நம்மளுக்கு அந்நியப்பட்டு போயிருக்கும். அந்த இடத்துக்கு போனாலும் நம்மளுக்கு வந்து அந்த பழைய மாதிரி அங்கே நம்ம இருப்போமான்னா கண்டிப்பாக இருக்க முடியல, இருக்க முடியாது, இருக்கவும் விட மாட்டாங்க. ஓகேவா? இப்போ அந்த இடத்துல இருக்கிறவங்க தான் அந்தனோட அந்த வீட்டுக்கு ஆளுமை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம பிறந்திருப்போம், அந்த இடத்துல நம்ம உருண்டு பிறண்டு விளையாடி அடித்து எல்லாமே பண்ணிகிட்ருப்போம். அண்ணனோடையோ அக்காவோடையோ தம்பியோடையோ தங்கச்சியோடையோ யாரோடையோ எல்லோரும் பண்ணியிருப்போம். ஆனால் பட் நம்ம இன்றைக்கி போகிறச்ச அந்த இடத்துல அந்நியப்பட்டு இருப்போம். அப்போது நம்மளுக்கு அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் தோணும். ஆனால் இதெல்லாம் இயற்கை. ஏன்னா நம்ம இப்போ வாழ போன இடத்துல நம்மளோட நாத்திங்கள் வரும்போது அவங்களும் அந்நியப்பட்டு தான் போகிறாங்க. அதனால் இது நம்ம அந்நியப்பட்டு போயிட்டோம் அம்மா வீடு அப்படின்னு நினைக்கலாம் நம்ம. பட் அது வந்து பெரிய இஷ்யூவாக நம்ம கொண்டு போகக்கூடாதுன்றது என் கருத்து. நான் இப்போ அம்மா வீட்டில் போகும்போது நான் அந்நியப்பட்டு போகிறேன். இப்போ என்னோடய நாத்தி என் வீட்டுக்கு வரும்போது எங்கள் மாமியார் வீட்டுக்கு அவங்க வராங்கன்னா அவங்க அந்நியப்பட்டு தான் போகிறாங்க. இது காலங்காலமாக நடந்துட்டு வருது. என்ன ஒன்று நம்ம பண்ணலாம், அவங்களாம் வரும்போது நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட்டு அன்பை கொடுங்க. அவங்க வந்து சந்தோஷமாக அவங்க கூட இருந்துட்டு போக போகிறாங்க. இருந்துட்டு அந்த வீடியோ வேணும்னு வீடியோ எடுத்துகிட்டா போக போகிறாங்க? இல்லை, அவங்களுக்கு அந்த இளமைக்கால ஞாபகங்கள் ஞாபகங்கள்லாம் வரும். அதனால் வந்து ஒரு அஞ்சு நாள் நம்ம வீட்டில் தங்கிட்டு, இல்லை ஒரு நாள், இல்லை பத்து நாள், எத்தனை நாளும் தங்கட்டுமே. மேக்ஸிமம் அவங்க பத்து நாள் தங்கிறதுக்கே அவங்களுக்கு அவங்க குடும்பம் விடாது. அவங்க ஃபோன் பிள்ளைங்க ஃபோன் அடிப்பாங்க, இல்லை அவங்க ஹஸ்பண்ட் ஃபோன் அடிப்பாங்க, இல்லை போயிட்டு அவங்களுக்கு வர்றதுக்கு உண்டான அங்கே ரொம்ப நாள் தங்கிறதுக்கு உண்டான சூழல் இருந்தாலும் அவங்களுக்கு மனசு மாறிடும். அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்க, அவங்க வீடு, அவங்க குடும்பம்னு போக போகிறாங்க கண்டிப்பாக. அதனால் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு, அதாவது அம்மா வீட்டில் இருக்கிறீங்க, தம்பி ஒய்ஃபோ இல்லை அண்ணன் ஒய்ஃபோ இல்லை யார் அந்த அம்மா வீட்டில் இருக்கிறீங்களோ, அப்போது அவங்க வீட்டில் இருக்கிறவங்க உங்களை தேடி வர உறவு, பிறந்த உறவு வரும்போது ரொம்ப அன்பாக பாருங்கள். நீங்கள் அன்பாக பார்த்தாலே அவங்க கண்ணுலேருந்து தண்ணி தானாக வரும். நீங்கள் அன்பாக பார்க்காம இருந்தாலும் அவங்க கண்ணுலேருந்து தண்ணி தா தானாக வரும். ஆனால் ரெண்டு ரெண்டு தண்ணிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அன்பாக வர தண்ணியை உருவாக்க பாருங்கள். இது இப்போ நீங்கள் குழந்தைங்க பெற்றீங்கல்ல, அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க நாத்தி, அவங்க தம்பி ஒய்ஃபு, இது மாதிரி எல்லாம் அன்பு கிடைக்கும். இந்த அன்பை கொஞ்சம் வளர்க்க பாடுபடுங்க. இப்போ வர இந்த பீரியடில் கணவன் மனைவி குழந்தைங்க, அதை குழந்தைங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா கணவன் மனைவி அப்படி போகிற மாதிரி இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டம். அந்த கூட்டு குடும்பம் அதெல்லாம் இல்லை. சரி, நாத்தனார் அவங்களாம் வரும்போது கொஞ்சம் பாருங்கள், இது ஒன்று. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இவங்களும் இவங்களும் இந்த வராங்க இல்லைங்களா நாத்தனாருங்க, அவங்களும் வந்து அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பி அவங்கள அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக நெருக்கமாக நம்மளும் இருந்தோமா அவங்களும் நம்ம கூட நெருக்கமாக இருப்பாங்க. நம்ம போகும்போதே அவங்க கூட சண்டை போடுற மோட்டிவ் மூட்லேயே போனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை சரியாக கூட பார்க்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த லீவில் போகிறீங்களோ எப்போ போகிறீங்களோ போகும்போது உங்களோட மலரும் நினைவுகளை அங்கே நினைச்சு மகிழ்ந்து வர மாதிரியான நினைவுகளை மட்டும் எடுத்துகிட்டு போய் அழகாக ஜாலியாக இருந்துட்டு வாங்க. போகிற அஞ்சு நாளும் அவங்க கூட சண்டை போட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து இந்த அஞ்சு நாள் அவங்க கூட போட்ட சண்டையே யோசித்து யோசித்து இருக்கிற சந்தோஷத்தையும் நம்ம இழந்துடுறோம். அதுக்காக தான் நான் இந்த பதிவையே போட்டேன். நம்ம போகும்போது எந்த வீட்டுக்கு போனாலும் சந்தோஷமான நிகழ்வை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. சந்தோஷமாக அவங்க கூட பழகுங்க, சந்தோஷமாக வாங்க. அவங்களால ஒரு வேளை உங்களுக்கு கஷ்டமான நினைவு வந்தாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு வேணான்னு அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரதை பாருங்கள். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்மளோட அண்ணன் தம்பி நம்ம நம்ம எது சொன்னாலும் அண்ணன் தம்பிங்க பொறுத்துப்பாங்க. நம்ம தங்கச்சி தான், நம்ம அக்கா தான், நம்ம அம்மா நம்மளை வளர்த்தாங்க அப்படின்ற ஒரு சூழலில் நிறைய அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி வாழறாங்க. இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாரோ ஒரு சிலர் தான் ஒட்டு உறவு இல்லாமல் நீங்கள் வேண்டாம் அவங்க அவங்க அப்படி இருக்கிற மாதிரி ஒரு சிலர் தான் இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே அட்டாச்சாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பி இவங்களுக்குள்ளே எப்போ சண்டை வர தோணுதுன்னா அப்பா அம்மா பாடுபட்டு ஒரு வீடை கட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த வீட்டுக்காக இவங்க அடிச்சுப்பாங்க. எனக்கு இவ்வளோ வேணும், உனக்கு இவ்வளோ வேணும், இல்லை நான் தருவேன் நான் தரமாட்டேன், நீ போயிட்டேன்னு. அப்போ தான் இவங்களுக்குள்ள அந்த பிரிவே வர ஆரம்பிக்குது. ஓகேங்களா? தயவு செய்து அம்மா அப்பா யாராவது சொத்து சேர்த்திங்க, நம்ம காலத்துக்கு பிறகு இப்போ எல்லாம் சொல்கிறாங்க நம்ம சொத்தை நம்ம கையில் வச்சுக்கணும், நம்ம காலத்துக்கு பிறகு தான் அவங்களுக்கு, நம்ம காலத்துக்கு பிறகு கூட அவங்களுக்கு போகிறத தெளிவாக எழுதிருங்க. ஒரு ஒரே ஒரு சென்ட்டு தான் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கால் கிரவுண்டு வீடு வச்சுருக்கீங்க. அந்த கால் கிரவுண்டு வீட்டில் எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்குது, இல்லை எனக்கு நாலு பிள்ளைங்க இருக்குது, நாலு பேர் நாலு பிள்ளைங்களுக்கும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சமம் அப்படின்னு உயிலை மட்டும் தனியாக எழுதி வச்சுருங்க. நீங்கள் வந்து நம்ம எப்போ யார் எப்போ இருப்போனே தெரிய முடியாது. நான் இப்போ பேசிகிட்டே இருப்பேன், அடுத்த நிமிஷம் எனக்கு டைம் முடிஞ்சிட்டு கூட இருக்கும். அதனால் நம்மளுக்கு ஐம்பது வயசு தாண்டினோமா ஒரு வீடு, ஒரே ஒரு வீடு தான் உங்களால் சொத்து சேர்த்து வச்சுருக்க முடியும். நிறைய சொத்து இருந்தால் அதை கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ணி சேர்ப்பீங்க, அது ஓகே. ஒரே ஒரு வீடு இருக்கிற வீட்டில் அவங்களுக்கு தெளிவாக பிள்ளைக்கும் இவ்வளோ, பொண்ணுக்கும் இவ்வளோ, இந்த பிள்ளைக்கு இவ்வளோ, இந்த பொண்ணுக்கு இவ்வளோ, ஒரு ஒரு சென்ட்டுனா சாரி கால் கிரவுண்டுனா அறுநூற்றி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வீடுன்னு நினைக்கிறேன். இல்லை அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ அந்த அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குடைய இல்லை சமமாக நாலு பேரும் பிரிச்சுக்கணும். இல்லை ரெண்டு பேர் உங்களுக்கு பிடிக்கல, ரெண்டு பேர் தான், இவங்க ரெண்டு பேர் எனக்கு சாதமே போடலை, இவங்க ரெண்டு பேர் இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து இந்த பிள்ளைங்க எனக்கு சாதமே போடலை, அவங்க ரெண்டு பேருக்கு உயில் நான் சொத்து தர விருப்பப்படலை, அதையும் தெளிவாக உயில் எழுதிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிறகு இந்த பிள்ளைங்க அன்பாக இருப்பாங்க. எந்த தாயுமே இந்த பிள்ளைங்களுக்கு தர அந்த பிள்ளைங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ரேராக இது மாதிரியெல்லாம் நடக்கிறது. அந்த நடக்கிற பட்சத்தில் அது மாதிரி எழுதுங்க. இல்லையா எல்லா பிள்ளைங்களுக்கும் உயில் எழுதி வச்சுருங்க. நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து நம்ம நம்ம காலத்துக்கு பிறகு நம்ம பிள்ளைங்களை ஒன்று சேர விட மாட்டுது. அவங்க வந்து இந்த சொத்துக்காகவே எல்லாரும் பிரிஞ்சு போகிறாங்க, எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க. எல்லாருமே அந்த சொத்து ஒரு சின்ன சொத்துக்காக அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, அந்த அம்மா வளர்த்த வளர்ப்பு, அப்பா வளர்த்த வளர்ப்பு எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க சொத்துக்காக கோர்ட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. நிறைய இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வாசலில் அண்ணன் அண்ணன் மேலே தம்பி, தம்பி மேலே அண்ணன், அக்கா அக்காங்க, அண்ணன் அண்ணன் தம்பி மேலே அக்கா தங்கச்சிங்க. எங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளைங்க மட்டும் எடுத்துக்கினாங்க, பெண் பிள்ளைகளுக்கு சொத்து தரலை, இப்படி எல்லாமே பண்ணுறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் இந்த தப்பை இனிமேல் வர ஜென்ரேஷனுக்கு இதை செய்யாதீங்க. எப்படி பெண்களுக்கு வந்து சொத்துல பாகம் இல்லைன்னும் போது அது அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பேசி இப்போ பெண்களுக்கும் சொத்துல பாகம்னு வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து கூட அதை நிறைய இடத்துல அமுல்படுத்த மாட்டாங்க. பெண்களுக்கு இப்போ ஆண்களுக்கு ஒரு பத்து பங்குன்னா பெண்களுக்கு ஒரு நாலு பங்கு தான் தருவாங்க, இல்லை ஒரு அஞ்சு பங்கு தருவாங்க. நிறைய இடத்துல அப்படி இருக்குது, ஒரு சில இடத்துல சமமாக தராங்க. எதுவாக இருந்தாலும் பேரண்ட்ஸ் நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து நம்ம பிள்ளைங்களுக்காக சேர்க்குறோம். அது நம்ம இறந்த பிறகு நம்ம பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க பிரியறதுக்கு அந்த சொத்தே காரணமாக இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் சேர்த்து வைக்கிற சொத்து எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சாகிறதுக்கு முன்னாடி, உங்களோட கடைசி காலம் முடியறதுக்கு முன்னாடி அதை வந்து உயில் எழுதிடுங்க. உயில் எழுதிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லா அந்த பிள்ளைங்களுக்கு கூட கருத்து வராது, கருத்து வேறுபாடு வராது. ஓ நம்ம அம்மா இருக்கும்போது இவ்வளோ தான் எழுதுனாங்க அப்படின்ட்டு அவங்க கடைசி காலம் வரைக்கும் ஒத்துமையாக இருக்க இந்த இந்த உயில் வந்து ஒரு உதவியாக இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து இந்த பிள்ளைங்க எனக்கு சாதமே போடலை, அவங்க ரெண்டு பேருக்கு உயில் நான் சொத்து தர விருப்பப்படலை, அதையும் தெளிவாக உயில் எழுதிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிறகு இந்த பிள்ளைங்க அன்பாக இருப்பாங்க. எந்த தாயுமே இந்த பிள்ளைங்களுக்கு தர அந்த பிள்ளைங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ரேராக இது மாதிரியெல்லாம் நடக்கிறது. அந்த நடக்கிற பட்சத்தில் அது மாதிரி எழுதுங்க. இல்லையா எல்லா பிள்ளைங்களுக்கும் உயில் எழுதி வச்சுருங்க. நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து நம்ம நம்ம காலத்துக்கு பிறகு நம்ம பிள்ளைங்களை ஒன்று சேர விட மாட்டுது. அவங்க வந்து இந்த சொத்துக்காகவே எல்லாரும் பிரிஞ்சு போகிறாங்க, எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க. எல்லாருமே அந்த சொத்து ஒரு சின்ன சொத்துக்காக அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, அந்த அம்மா வளர்த்த வளர்ப்பு, அப்பா வளர்த்த வளர்ப்பு எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க சொத்துக்காக கோர்ட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. நிறைய இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வாசலில் அண்ணன் அண்ணன் மேலே தம்பி, தம்பி மேலே அண்ணன், அக்கா அக்காங்க, அண்ணன் அண்ணன் தம்பி மேலே அக்கா தங்கச்சிங்க எங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளைங்க மட்டும் எடுத்துக்கினாங்க, பெண் பிள்ளைகளுக்கு சொத்து தரலை, இப்படி எல்லாமே பண்ணுறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் இந்த தப்பை இனிமேல் வர ஜென்ரேஷனுக்கு இதை செய்யாதீங்க. எப்படி பெண்களுக்கு வந்து சொத்துல பாகம் இல்லைன்னும் போது அது அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பேசி இப்போ பெண்களுக்கும் சொத்துல பாகம்னு வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து கூட அதை நிறைய இடத்துல அமுல்படுத்த மாட்டாங்க. பெண்களுக்கு இப்போ ஆண்களுக்கு ஒரு பத்து பங்குன்னா பெண்களுக்கு ஒரு நாலு பங்கு தான் தருவாங்க, இல்லை ஒரு அஞ்சு பங்கு தருவாங்க. நிறைய இடத்துல அப்படி இருக்குது, ஒரு சில இடத்துல சமமாக தராங்க. எதுவாக இருந்தாலும் பேரண்ட்ஸ் நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து நம்ம பிள்ளைங்களுக்காக சேர்க்குறோம். அது நம்ம இறந்த பிறகு நம்ம பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க பிரியறதுக்கு அந்த சொத்தே காரணமாக இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் சேர்த்து வைக்கிற சொத்து எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சாகிறதுக்கு முன்னாடி, உங்களோட கடைசி காலம் முடியறதுக்கு முன்னாடி அதை வந்து உயில் எழுதிடுங்க. உயில் எழுதிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லா அந்த பிள்ளைங்களுக்கு கூட கருத்து வராது, கருத்து வேறுபாடு வராது. ஓ, நம்ம அம்மா இருக்கும்போது இவ்வளோ தான் எழுதுனாங்க அப்படின்ட்டு அவங்க கடைசி காலம் வரைக்கும் ஒத்துமையாக இருக்க இந்த இந்த உயில் வந்து ஒரு உதவியாக இருக்கும்.